Hello friends, welcome to my channel Thanjai Manmanam. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நீங்கள் பார்க்க போகிறது ரொம்பவே சூப்பரான டிஃபன் சாம்பார். இந்த டிஃபன் சாம்பார் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். பச்சை மிளகாய் 4, வெங்காயம் 2, சிகப்பு மிளகாய் சிறிதளவு, வெந்தயம் 1 டீஸ்பூன், கடுகு 1 டீஸ்பூன், சீரகம் 1 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, பூசணிக்காய் சிறிதளவு, பாசிப்பருப்பு 1 கப், தக்காளி 1, எண்ணெய் தேவையான அளவு, கருவேப்பிள்ளை 1 கொத்து, உளுத்தம்பருப்பு தேவையான அளவு, துவரம்பருப்பு 1 கப். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சாம்பார் எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போது ஒரு ப்ரெஷர் குக்கரில் நான் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணுறேன். ஆயில் நல்லா காஞ்ச பிறகு நம்ம தாளிப்புக்கு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த கடுகு, சீரகம், வெந்தயம், உளுத்தம்பருப்பு, அது நாளையுமே இதில் ஆட் பண்ணுறேன். நாலுமே ஆட் பண்ணி நல்லா பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு வந்த பிறகு கடுகு நல்லா வெடித்த பிறகு இதில் நம்ம அடுத்தது சிகப்பு மிளகாய் ஆட் பண்ணுறோம். சிகப்பு மிளகாய் வந்து கொஞ்சம் காரத்துக்காக தான் ஆட் பண்ணுறேன். நீல மிளகாயில் 2ம், அந்த குண்டு மிளகாயில் 4ம் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து ஏதாவது ஒரு மிளகா அந்த மாதிரி கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் ஆட் பண்ணுறோம். அந்த 2 மிளகாய், கடுகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு, வெந்தயம் இது நாலுமே பொரிஞ்ச பிறகு இப்போ நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணுறோம். கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு எல்லாமே நல்லா வதங்கணும். வதங்கினோன்னா நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணுறோம். வெங்காயம் நல்லா வதங்கி அதோட கலர் வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வரணும். அது வரைக்கும் அந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும்.
வெங்காயம் வதங்கினோன்னே இப்போ நம்ம அதில் தக்காளி ஆட் பண்ணுறோம். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கணும். அது கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கணும் அப்படின்றதுக்காக இந்த டைமில் நம்ம கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சாம்பாருக்கு தேவையான உப்பு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது வதங்கணும் அப்படின்றதுக்காக வந்து இப்போதைக்கு கொஞ்சமாக உப்பு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் எல்லாத்தையும் நல்லா வதக்கணும். வதங்கிட்டுருக்கும் போதே இதுலேயே வந்து நம்ம இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த பூசணிக்காய் வந்து ஆட் பண்ண போகிறோம். இந்த டைமில் நீங்கள் உங்களுக்கு தேவையான எந்த காய்கறி வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதாவது கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு அந்த மாதிரி. இன்றைக்கி நான் வெறும் பூசணிக்காய் மட்டும் போட்டு தான் சாம்பார் வைக்கிறேன். இந்த மாதிரி வெறும் பூசணிக்காய் போட்டு டிஃபன் சாம்பார் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பூசணிக்காய் போட்டு நல்லா வதங்கின பிறகு இதில் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறோம். இதில் வந்து தூள் அப்படின்றத பார்த்தா பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் அது ரெண்டு மட்டும்தான். மிளகாத்தூள், சாம்பார் பவுடர் அது எதுவுமே நான் ஆட் பண்ணல. ஸோ மஞ்சத்தூளும் பெருங்காயத்தூளும் ஆட் பண்ண பிறகு இது எல்லாமே வேகறதுக்காக நம்ம தண்ணி ஆட் பண்ண போகிறோம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ணணும். இதில் நம்ம பருப்பை ஆட் பண்ண போகிறோம். அதனால் அந்த பருப்பு முழுகிற அளவுக்கு ஃபஸ்ட்டே நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம கலந்து வச்சுருக்க துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு ரெண்டு பருப்பையுமே நான் ஒன்றா அலசி வச்சுருக்கேன். அது ரெண்டையுமே இதில் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு குக்கரை மூடி விசில் போட்டுடலாம். கரெக்டாக ஒரு 3 விசில் இல்லைன்னா 4 விசில் வந்தோன்னே சாம்பாரை நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே வந்து நம்ம எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. ஒன்றா விசில் விட்டு எடுக்கிறோம், அதான் சாம்பார். இப்போ வந்து விசில் வந்து அடங்கிருச்சு. விசில் அடங்கின பிறகு இப்போ நம்ம குக்கர் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் அந்த பருப்பு வந்து இன்னும் குழைவாக வேணும் அப்படின்னா அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு குக்கர் இது விசில் போட்டு மூடாமல் சும்மாவே அந்த ஹீட்டில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் வேக விட்டிங்கன்னா அந்த பருப்பு இன்னும் நல்லா மசிஞ்சிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ இதை வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
இந்த சாம்பாரை நம்ம இட்லி, தோசை, அப்புறம் பொங்கலோட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான காம்பினேஷன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது நான் இன்றைக்கி இட்லியோட சாப்பிட போகிறேன். நீங்கள் இட்லி, தோசை, பொங்கல் இது எதோட வேணாலும் சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பரான சிம்பிளான சாம்பார். ஒரு மேக்ஸிமம் ஒரு 10 மினிட்ஸில் நீங்கள் இந்த சாம்பாரை வச்சு முடிச்சிடலாம். So please subscribe to my channel. Thanks for watching.